அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலுல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது என்னென்னா ரியா, அதாவது முகஸ்துதி. உங்களுக்கு தெரியும், நம்ம எந்த ஒரு செயலை செஞ்சாலும், எந்த ஒரு இபாதத் செஞ்சாலும், எந்த ஒரு வணக்கம் செஞ்சாலும் அது அல்லாஹ்வுக்காண்டியே இருக்கணும். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்காங்க, இபாதத்துகள் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு ரெண்டு விஷயம். ஒன்று அல்லாஹ்வுக்காண்டி செய்யணும், இன்னொன்று அல்லாஹ்வும் ரசூலும் காட்டி தந்த வழிமுறையில் செய்யணும். இந்த ரியாவை உடைக்கக்கூடியது நமக்கு நோன்பு. ஏன்னா நோன்புல பாருங்க, நம்ம பல நேரங்களில் தனிமையாக இருப்போம். தனிமையாக இருக்கும்போது கூட இறைவன் நம்ம பார்த்துட்டு இருக்கான், நம்ம இறைவனுக்காண்டி தான் நோன்பு வைக்கும் அப்படிங்கிற உணர்வு மட்டும் இருக்கும். அதன் காரணமாக நம்ம எந்த உணவும் உண்ணுவதில்லை, எந்த பாகம் ஈவன் தவிச்சிருந்தாலும் தண்ணி குடிப்பதில்லை, ரொம்ப பசியாக இருந்தாலும் நம்ம சாப்பிடுவதில்லை. அந்த நேரம் வர அந்த டைம் வர வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த இக்லாஸு இந்த நோன்பு நமக்கு குடைக்கு. இந்த ரியா இருந்துச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னா, முகஸ்துதிக்காண்டி நீங்கள் அமல்கள் எந்த அமலும் நம்ம செஞ்சாலும் என்ன ஆகும் அப்படின்னா, புகாரி இமாம் அவங்க ஒரு ஹதீஸை கோட் பண்ணாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அறிவிக்காங்க. அதாவது மறுமையில அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மூன்று நபர்கள்ட்ட கேள்வி கேட்பான். ஒருத்தர் வந்து ஷஹீத், அதாவது இறைவன் பாதையில உயிர் நீத்தவர். இன்னொரு வந்து கொடையாளி, அதாவது தான தர்மங்கள் இறைவன் பாதையில அதிகமாக வாரி வாரி வழங்கியவர். மூன்றாவது நபர் வந்து ஆலிம், அதாவது கற்றறிஞ்ச அறிஞர், குரானை ஓதினவர், மனப்பாடம் பண்ணவர், அப்படியேப்பட்டவர். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவங்ககிட்ட கேட்பான், நீ வந்து என்ன பண்ண, நீ போர்ல பண்ண ஷஹீதான, ஆனா நீ பண்ணது யாருக்காண்டி அப்படின்னா எனக்காண்டி பண்ணல, இறைவனுக்காண்டி பண்ணல, மக்கள் எல்லாம் உன்னை ஷஹீது உயிர் தியாகி அப்படின்னு சொல்லணும் அப்படிங்கிறதுக்காண்டி பண்ண அப்படின்ட்டு அவரை வந்து மலக்குமார்ட்ட சொல்லுவான், இவரை நரகத்தில் இட்டு செல்லுங்க, நரகத்தோடைய பாதாளத்தில் இட்டு செல்லுங்க அப்படின்றவாங்க. ரெண்டாவது உள்ளவர் கொடையாளி, அவங்ககிட்டயும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுவான், நீ யாருக்கு வாரி வாரி வழங்கினா உன்னை செல்வந்தர் கொடையாளி அப்படின்னு மக்கள் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காண்டி நீ செஞ்ச, அதன் காரணமாக உனக்கு வந்து நீ யாருக்கா யார்கிட்ட நல்ல பேர் எடுக்கணும்னு செஞ்ச அவங்ககிட்ட உலகத்துல உனக்கு கிடைச்சிட்டு இங்க உனக்கு எந்த விதமான கூலியும் கிடையாது அப்படின்ட்டு அவரையும் நரகத்தில் இட்டு செல்லுங்க அப்படின்றோம். மூன்றாவது நபர் வந்து ஆலிம், அதாவது குரானை கற்றறிஞ்சவர், எல்லாம் பண்ணவர், யாருக்காண்டி நீ செஞ்ச, உலகத்தில் உள்ள மக்கள்லாம் உன்னை அறிஞர் சொல்லணும் அப்படிங்கிறக்காண்டி செஞ்ச, உலகத்திலே அது உனக்கு கிடைச்சிட்டு இங்க உனக்கு வந்து எந்த விதமான கூலியும் கிடையாது, இவரையும் நரகத்தில் இட்டு செல்லுங்க அப்படின்றான். ஸோ இந்த ரியால வந்து ரொம்ப கவனமா இருக்கணும். அதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா காஃப்ல சொல்லுவான், செயல்களில் யார் நஷ்டவாளி, உலகத்துல யார் நஷ்டவாளின்னு தெரியுமா? யாருன்னா, நான் செயல்கள்லாம் நல்ல செயல்களா செய்வாங்க, ஆனா அவங்களோட உள்ளத்துல இக்லாஸ் இருக்காது, அல்லாஹ்வுக்காண்டி செய்தா இருக்காது, மற்ற மனிதர்கள் பார்க்காங்க, மற்றவர்களுக்காண்டி செய்யறோம் அப்படிங்கிறது இருக்கும். இதன் காரணமாக அல்லாஹ் மறுமையில அவங்களுடைய செயல்களை எல்லாத்தையும் தூசி போல பறக்க விட்டுருவான். ஸோ சகோதர சகோதரிகளே, இதில் நம்ம ரொம்ப கவனமா இருக்கோம். நோம்புல நம்ம அந்த பாடத்தை நம்ம கற்று நல்லா பயிற்சி பெற்றிருக்கோம். ஸோ இனி வரக்கூடிய நாட்கள்லையும் அதை நம்மளுடைய வாழ்நாளில் செயல்படுத்த, எந்த ஒரு செயல் செஞ்சாலும் இறைவனுக்காண்டியே செய்யணும், அதில் தான் நமக்கு கூலி இருக்கு. ஸோ எல்லாம் வல்ல அல்லாஹ் அது செய்வதற்கு நம்ம அனைவருக்கும் கிருபை செய்வானாக. வாகிர்தானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
اللهم عافني في بدني، اللهم عافني في سمعي، اللهم عافني في بصري، لا إله إلا أنت.
اللهم إني أعوذ بك من الكفر والفقر وأعوذ بك من عذاب القبر لا إله إلا أنت.